இது சைனாவுடைய லேபிள் பிரதர்.
Okay.
வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ம்.
இதுவும் அந்த டூ கே ஆஃபர்ல போகும்போது உங்களுக்கு வந்து வெறும் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்கே உங்களுக்கு கிடைச்சிரும் பிரதர்.
ம். ஓ, இம்போர்ட்டடு.
எல்லாமே இம்போர்ட்டட் பிரதர். வெளியே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி விற்கக்கூடிய டெடி எல்லாமே.
ஓகே ஓகே,
இதுவும் பாருங்க, இதுவும் வந்து டெடியுடைய, ஆமா இதுவும் டெடியுடைய கலெக்ஷன்.
நல்லா இருக்கு ப்ரோ, ஃபங்கியாக இருக்கு.
இது பாருங்க, டெடியில வந்து இந்த மாதிரி கலெக்ஷனா வந்து வெளியில கிடைக்குதான் தெரியல. இந்த மாதிரி பேக்லயும் இந்த மாதிரி ஸ்டைல்ல வந்து பிரதர்.
ஓகே ஓகே. ஓ, Super bro.
இந்த மாதிரி வந்து பேக் ஷோல்டர்ல இருக்கு பாத்தீங்களா?
ஓ, ஃப்ரண்ட்டு பேக் கூட நல்லா இருக்கு.
ஆமா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்.
Okay okay. ஓ
இதோடைய கலெக்ஷன் பாருங்க. இது டெடியிலே பாத்தீங்கன்னா இதை பாருங்க, ஸ்டோன் ஷர்ட் அதே தான்.
ப்ரோ, செம்ம ப்ரோ இது. ஓகே, இது என்ன ப்ரோ செம்மையா இருக்குது, புதுசா இருக்கு எல்லாமே.
எல்லாமே சிக்ஸ் நைன்டி செவன் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய எல்லாமே எல்லாமே ஆமா பிரதர், எல்லாமே இதுவும் அதே தான் பிரதர். சேம் லேபிள் தான், சைனா ஐட்டம் தான். அதோடைய நீங்க தெரியுதா?
Okay okay okay
இது எல்லாமே வந்து சிக்ஸ் நைன்டி செவன் ஃபிஃப்டி வெளியே விற்கக்கூடிய ஷர்ட்ஸ்.
okay okay
இதுவும் சேம் உங்களுக்கு டூ கே ஆஃபர்ல போகும்போது வெறும் ஃபைவ் சிக்ஸ்டி தான் பிரதர் கிடைக்கும்.
okay okay.
இது எல்லாமே ஸ்டோன் ஷர்ட் தான் ப்ரோ. இதுவும் சாம்பிள் தான் ப்ரோ. எல்லாமே நிறைய ஸ்டாக் இருக்கு. ஃபுல் ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா வந்து ஆமா, இது எல்லாமே வந்து பாப்கார்ன் ஷர்ட்ஸ்.
Full sleeve popcorn. Okay.
ஆமா, பாப்கார்ன்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாம் five fifty five hundred shirts எல்லாமே வந்து த்ரீ ஷர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா வந்து நான் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் ப்ரோ.
ம். ஓகே. ஆ, Thousand rupees.
இது எல்லாமே.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ஓஎம்ஆர் நாவலூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரெண்டிங்கான மென்ஸ்வேர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர். இந்த ஷாப்போட வீடியோ வந்து நம்ம சேனல்ல ஆல்ரெடி போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ். இங்க பாத்தீங்கன்னா ஒரு கான்செப்ட் இருக்கு. நீங்க இங்க வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்து டூ தௌசண்ட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா பில்லிங் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஹோல்சேல்ல ஒரு பிரைஸ் சேல் பண்ணுவாங்க, அந்த பிரைஸ்க்கு வந்து ரீட்டைல கொடுக்குறாங்க. அதுதான் இவங்களோட கான்செப்ட். அந்த கான்செப்ட் இல்லாம தனியா நம்மளுக்கு வந்து ஆஃபர்ஸ் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோல அஞ்சு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க, அஞ்சு டி ஷர்ட் ட்ரிபிள் நைனுக்கு கொடுக்குறாங்க, மூணு டி ஷர்ட் ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுக்குறாங்க, மூணு டி ஷர்ட் ட்ரிபிள் நைன் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸ்டோன் ஷர்ட்ஸ் வந்து செம்மையான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. வந்தோன்னே அது வந்து செம்ம அட்ராக்டிவா இருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட போது ஸ்டோன்ல ஷர்ட்ஸ் பார்த்துருந்தோம். பட் இது வந்து இம்போர்ட்டட் ஷர்ட்ஸ். லேபிள்லாம் பாத்தீங்கன்னா சைனா லேபிள், டைரக்டா சைனால இருந்து இம்போர்ட் பண்றாங்க. குவாலிட்டி அட்டகாசமா இருக்கு, டிசைன் வந்து செம்மையா இருக்கு. பார்ட்டிக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஷர்ட்ஸ் போட்டு போனாவே நம்ம யூனிக்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம டெடியில நிறைய இம்போர்ட்டட் ஷர்ட்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. டிஃப்ரெண்டான டெடி ஷர்ட்ஸ் எல்லாம் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அதே மாதிரி ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு. நீங்க சென்னை இருந்தீங்கன்னா கண்டிப்பா இங்க வந்து நீங்க விசிட் பண்ணுங்க. வர முடியலன்னா ஆன்லைன் ஆர்டர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதனால வந்து நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணாலும் சரி, இல்லைன்னா இவங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, அதுல நீங்க ஃபாலோ பண்ணாலும் சரி, ஆல் ஓவர் இந்தியா வந்து இங்க டெலிவரி வந்து அவைலபிளா இருக்கு. இப்போ வீடியோல போயிட்டு என்னென்ன ஆஃபர்ஸ், என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்த்துலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
அண்ணா எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க ப்ரோ?
ஆ சூப்பராக இருக்கேன் ப்ரோ.
ஓகே, ரம்ஜான்லாம் எப்படி ப்ரோ போயிடுச்சு?
ஆ ரம்ஜான்லாம் செம்மையா போச்சு பிரதர். நிறைய அவுட் சைட் கஸ்டமர் வந்தாங்க.
ஓகே.
வேலூர்ல இருந்து, பாண்டிச்சேரியில இருந்து அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்தாங்க.
ஓ,
ஆன்லைன் ஆன்லைன் ஆர்டர்ஸும் போச்சு.
ஓகே ஓகே.
எல்லாமே சூப்பராக போச்சு பிரதர்.
இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன்.
நம்ம shop name Freaks Menswear.
Okay.
Shop இருக்கிறது வந்து நாவலூர்ல இருக்கு பிரதர்.
ம்.
லொகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து LANDMARK வந்து நம்ம opposite to R T S food street தான்.
ஓகே.
நமக்கு டேரக்ட் ஆப்போசிட்ல இருக்கும். அதோட அதான் LANDMARK. நீங்க இன்னொரு பார்த்தா பக்கத்துல ஏஜிஎஸ் மால் இருக்கும்.
ம்.
ஸோ இதுக்கு ஆப்போசிட் டேரக்ட் ஆப்போசிட் நம்ம ஷாப் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு ஷாப்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ இந்த வீடியோல என்ன ப்ரோ பார்க்க போறோம்?
சேம் கான்செப்ட் தான் ப்ரோ.
ம்.
ஆஃபர்லாம் சேம் கான்செப்ட் தான் பிரதர்.
ஓகே
நம்ம கான்செப்ட் என்ன வந்து ரெண்டாயிரம் வாங்குற கஸ்டமர்ஸ் பொதுவாக வந்து ஒரு டூ தௌசண்ட்ங்கிறது ட்ரெஸ்ஸை பொறுத்த ரொம்ப கம்மி தான்.
ஓகே, கம்மி தான். Okay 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 okay.
ஒரு மூணு சட்டை ஒரு பேண்ட் எடுத்தா two thousand two thousand cross ஆயிரும்.
ஆ
அந்த மாதிரி எடுக்கிற கஸ்டமர்ஸ் நீங்கள் நீங்களா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, நம்ம டேரக்ட் நம்ம ஷாப் வந்துருங்க.
ஆ
நம்ம கொடுக்க போறது வந்து எல்லாமே ப்ரீமியம் ப்ராடக்ட் தான் பிரதர். நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ஆ
நம்ம விற்கிற எதுவுமே வந்து ஆஃபர் ஜீன்ஸோ இல்லை ஆஃபர் ஷர்ட்டோ பண்ண போறது கிடையாது, பண்றது கிடையாது.
ஓகே, கிடையாது. ஆ ஆ
நம்ம ப்ரீமியம் பொருள் தான் மார்க்கெட்டோட கம்பேர் பண்ணும்போது பெஸ்ட் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
சரி, ஓகே. இப்போ கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வாங்கியிருப்பாங்க. அவங்களோட ஃபீட்பேக் என்னவா ப்ரோ உங்ககிட்ட சொல்றாங்க? ஏதாவது சொல்லியிருக்காங்களா ஃபீட்பேக்?
இல்ல ப்ரோ, அது பொதுவாக வந்து இப்போ நீங்க வந்து இந்த கொஸ்டின் நீங்க கஸ்டமர் தான் கேட்கணும்.
ஆ ஓகே
பட் இருந்தாலும் வந்து நானே சொல்லிடுறேன். கஸ்ட நம்ம கஸ்டமரை பொறுத்த வரைக்கும் ப்ரோ, இங்க வர கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து குவாலிட்டி வைஸ் வந்து அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆயிருவாங்க பிரதர். ஏன்னா வந்து நம்ம நம்ம கொடுக்குற பொருள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தரத்தை வந்து பிரைஸ்ல நீங்க மத்த ஷாப்ல கம்பேர் பண்ணும்போது, அதுவும் உதாரணத்துக்கு நம்ம இருக்கிறது வந்து ஓஎம்ஆர்ல இருக்கும்.
ஓகே ஓகே. ஆமாம், ஓஎம்ஆர்.
இந்த ஓஎம்ஆர் ஈசிஆர் இந்த சர்க்கிள்ல இருக்கக்கூடிய கடையை நீங்க கம்பேர் பண்ணும்போது இன்னும் நம்ம கொடுக்குற பிரைஸ் எல்லாம் வந்து கண்டிப்பா ரொம்ப பெஸ்ட் பிரைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் கண்டிப்பா.
இந்த பிரைஸ்ல இருந்து மற்ற ஷாப்ல கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல.
ஓகே.
அதனால வந்து கண்டிப்பா வந்து நீங்க வந்து அதில் எடுத்த கஸ்டமருக்கு தெரியும். அதே போல நான் பிரைஸ் காமிக்கிறேன் பாத்தீங்களா, மற்ற கடைக்காரங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு கம்மியா கொடுக்குறேன்னு.
ஆ கண்டிப்பா
அது போக வந்து புதுசா நீங்க கஸ்டமர்ஸ் வந்தாலும் சரி, அவங்களுக்கும் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா வந்து குவாலிட்டி வைஸ்லயும் சரி பிரைஸ் வைஸ்லயும் சரி கண்டிப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. ஓகே சார், கலெக்ஷன்ஸ் பார்க்கலாமா ப்ரோ என்னென்ன இருக்குன்னு?
கண்டிப்பா பிரதர். ஸோ நம்ம ஸ்டார்டிங் நம்ம நம்ம கடையோட வந்து ஒரு யூனிக் ஆஃபர் இருக்கு.
ஓகே,
அது வந்து நமக்கு நிறைய டிமாண்ட்.
கண்டிப்பா.
ஸோ அதுக்காக வந்து மறுபடியும் இதெல்லாம் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ஆ சரி,
அது என்னன்னா வந்து அஞ்சு செட் ஆயிரம் ரூபான்னு சொல்லி நம்ம வந்து ஆஃபர்ல கொடுத்துருக்கோம் பிரதர். நான் போட்டு ஆமா ப்ரோ, நான் போட்டுட்டு இருக்கேன் பாத்தீங்களா, ரயானுக்கு சம்மருக்கெல்லாம் வந்து செம்மையா இருக்கும்.
அஞ்சு ஷர்ட் ஆயிரம் ரூபாய். ஓகே. ஓ ரயான். ஓகே, இதுதான் ப்ரோ செம்மையா கேட்பாங்க சம்மருக்கு.
ஆமா ப்ரோ. ஸோ உங்களுக்கு வந்து இதுல வந்து அஞ்சு செட் ஆயிரம் ரூபா தான்.
ஓகே. ஆ
நீங்க வெளியே போயிட்டு வந்து முந்நூறுவாய்க்கு இல்லை நானூறுவாய்க்கு போய் பர்ச்சேஸ் பண்ண அவசியம் இல்லை.
சரி சரி.
நீங்க இந்த சைஸ்ல பாத்தீங்கன்னா வந்து எம்ல வந்து ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு நண்பா.
ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும். ஓகே ஓகே.
ஆமா, இப்போ நான் காமிக்கிறது எல்லாம் வந்து எம் சைஸ். இதெல்லாம் வந்து எம் சைஸ் உடைய கலெக்ஷன்.
எம் சைஸா? Okay okay.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நான் இப்போ நான் போட்டுக்கிறது வந்து எக்ஸ்எல் சைஸ் ப்ரோ.
எக்ஸ்எல். Okay.
இதுல என்ன ஒண்ணுனா வந்து ஒரு ஷ்ரிங்கேஜ் இருக்கும், வாஷ்க்கு அப்புறம் வந்து இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும்.
நீங்க என்ன பண்ணுங்க, அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒன் சைஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கங்க.
ஓகே, இப்போ எக்ஸ்எல் போடுறவங்கன்னா டபுள் எக்ஸ்எல் எடுத்துக்கலாம்.
ஆ டபுள் எக்ஸ்எல் எடுத்துருங்க.
Okay done. ஆனால் ஓப்பனாக சொல்கிறீங்க ஷிங்க் ஆகும்னு.
ஆ ஆமா பிரதர், நம்ம வந்து ஷ்ரிங்கேஜ் இருக்காது அப்படின்னா வந்து எதுவுமே சொல்லல, ஓப்பனா சொல்லி தான் வைக்கிறேன்.
சரி சரி,
ஷ்ரிங்கேஜ் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணுங்க, ஒரு ஒன் சைஸ் என்ன பண்ணுங்க எக்ஸ்ட்ரா எடுத்துக்கங்க.
எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம். ஓகே.
இது எல்லாமே அதோடைய கலெக்ஷன் பிரதர். நம்ம காமிக்கிறது எல்லாமே வந்து ஒரு பத்து பத்து கலர்ஸ் மட்டும் காமிக்கிறோம்.
ம் ம்.
இது ஃபுல்லாவே அந்த அந்த அதோடைய கலெக்ஷன் தான்.
ஓ, ஃபுல்லாகவே ரேயான் தானா?
இது ஃபுல்லாவே பாத்துக்கங்க. இது எல்லாமே வந்து அஞ்சு செட் ஆயிரம் ரூபாய் கலெக்ஷன் தான் பிரதர்.
ஓகே ஓகே. இது நம்ம ஆன்லைனும் பண்ணலாம்ல ப்ரோ?
ஆன்லைனும் பண்ணலாம் ப்ரோ, தாராளமாக பண்ணலாம்.
Okay okay okay
நிறைய demand. இது ஸ்டாக்லாம் மட்டும் நேத்தா வந்துச்சு. இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண முடியல.
okay okay. ம்
இப்போ நான் காமிச்சது எல்லாமே வந்து எம்எல்எக்ஸ் உடைய டிசைன் ப்ரோ. வெறும் பத்து டிசைன் தான் காமிச்சிருக்கேன், இன்னும் நிறைய இருக்கு.
ஓகே ஓகே. ம் ம். நிறைய இருக்கு. Okay, big size four X L.
இது எல்லாமே பிக் சைஸ் உடைய டிசைன். இதெல்லாம் பார்த்தா two X L, three X L, four X L.
Okay,
ஆமா, அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுங்க, ஒரு ஒன் சைஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க.
அதான் extra. Okay
இது எல்லாமே வந்து two X L, three X L, four X L. இதுவும் அதே தான் ப்ரோ, சேம் பிரைஸ் தான். என்ன பண்ணுங்க வந்து ஃபைவ் ஷர்ட்ஸ் தான் தௌசண்ட் ருபீஸ் தான்.
okay, super super.
அதோடைய டிசைன் பாருங்க.
Okay okay okay.
இதுவும் அது என்ன பண்ண என்ன பண்றேன், வீடியோஸ்க்காக நான் லென்த்துக்காக என்ன பண்றேன், கொஞ்சம் ஒரு பத்து டிசைன் தான் காமிக்கிறேன் பிரதர்.
அதான் ஓகே சாம்பிள்.
ஆமா
மற்றபடி உங்களை காண்டாக்ட் பண்ணாலும் இல்லை டேரெக்டாக ஷாப்புக்கு வந்தால் இன்னும் கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்கலாம்.
ஆமா ப்ரோ, நீங்க தூரமா இருக்கீங்கன்னா என்ன பண்ணுங்க வந்து நீங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
ம் பேஜ் இருக்குது, அதுலேயும் நீங்கள் வீடியோஸ் அப்டேட் பண்ணுவீங்களா?
இன்ஸ்டாகிராம் பே பேஜ் இருக்கு, அதுலயும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆமா ப்ரோ,
ஓகே, ஸோ அதில் கூட ஃபாலோ பண்ணிக்கலாம்.
ஆமா பிரதர். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஷர்ட்ஸ் வந்து thousand rupees offer brother.
Okay, super bro.
நம்ம வந்து இருக்கிறதுல வந்து கம்மியா விற்கிறது பொருள் எல்லாமே இதுதான் பிரதர்.
இதுதான். ஓகே.
இது போக வந்து நம்ம பொருள் எல்லாமே வந்து குவாலிட்டியோட கொஞ்சம் ரேட் இதாக இருக்கும்.
ம்
பட் மார்க்கெட்ல கம்பேர் பண்ணும்போது போது என்ன என்ன ஆகும், உங்களுக்கு வந்து பெஸ்ட் பிரைஸ் தான். அதே மாதிரி வந்து full sleeve brother.
okay, full sleeve.
Full ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா வந்து ஆமா, இது எல்லாமே வந்து popcorn shirts.
Okay, popcorn. Okay.
ஆமா, பாப்கார்ன்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாம் five fifty five hundred shirts எல்லாமே வந்து த்ரீ ஷர்ட்ஸ் எடுத்தீங்கன்னா வந்து நான் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான் ப்ரோ இது எல்லாமே.
ம் ஓகே. ஆ தௌசண்ட் ருபீஸ். ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
ப்ரோ இதோட டிசைன்ஸ்லாம் இருக்குது பிரதர், இன்னும் நிறைய எடுத்து காமிக்கல, இது ஃபுல்லாகவே வரும்.
ஓ, எல்லாமே அந்த கலெக்ஷன் தான்.
ஆமாம் ப்ரோ, இதெல்லாம் வந்து
ஓகே,
இதெல்லாம் transparent shirt, netted ஷர்ட்ஸ்ல வந்துடும்.
transparent. Okay okay okay.
இதோடைய Collection இருக்கு. ஸோ பிராண்ட் நான் காமிக்கல, ஏன்னா மற்ற கடைக்காரங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகிறதுக்காக வந்து நான் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறேன், பிராண்ட் வந்து நான் ஹைட் பண்ணியே காமிக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே.
இதெல்லாமே வந்து உங்களுக்கு த்ரீ ஷர்ட்ஸ் தௌசண்ட் ருபீஸ்ல வந்துடும் பிரதர்.
ம் ம்
இது அப்படிதான். இதெல்லாம் five hundred shirts imported.
okay, இம்போர்ட்டடா?
ஆமாம் ப்ரோ, இதெல்லாம் உங்களுக்கு வந்து நீங்கள் two K offer bro. Two K ஆஃபருடைய கான்செப்ட்.
ஓ, ஆ, ஆமாம்
இப்போ வந்து நான் இதை காமிச்சேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க வந்து இது மூணு ஷர்ட் எடுத்தா <clears throat> நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் எடுத்துடலாம். நீங்கள் வந்து ஒரு ஷர்ட் மட்டும் தான் எடுக்கிறீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு மொத்தமாக ஒரு பர்ச்சேஸ் பண்ணணும், ஒரு ஒரு ஜீன்ஸாக இருக்கட்டும், ஒரு ரெண்டு மூணு ஷர்ட் எடுக்கணும்.
ஆமாம். ஆ, ம், சரி.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஒரு சட்டை வந்து த்ரீ ஹண்ட்ரட்கே கிடைச்சிரும் ப்ரோ கஸ்டமருக்கு, சரிங்களா?
ம் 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 ஓகே.
அதுதான் கான்செப்ட். அதே மாதிரி தான் வந்து இதுவும் அப்படிதான். இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பிரதர்.
ம், இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட்.
இந்த ஷர்ட்லாம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். உங்களுக்கு வந்து நீங்கள் டூ கே ஆஃபர்ல போகும்போது வெறும் த்ரீ செவன்ட்டிக்கே கிடைச்சிரும்.
ஓகே. ஆ, ஓ, ஓகே ஓகே. அதான் டூ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணால் நீங்கள் ரொம்ப அந்த அந்த ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுத்துருவீங்க.
ஆமா ஆமாம் ப்ரோ, ஹோல்சேல் ப்ரைஸாக கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே,
அதே போல இது ஜூட் பிரதர். ஜூட்ல வந்து ப்ரீமியம் பிரதர், ரேட்டு கம்மியா உள்ளது இருக்கு.
ப்ரீமியம் இருக்கு. ஓகே,
நம்ம வந்து நூறு ரூபாலேருந்து இருக்கு. நம்ம எல்லா ஃபேப்ரிக்கும் சரி வந்து ரேட் அடிமட்டத்துல இருந்து அதான்.
ஏன்னா அது போட முடியாது ப்ரோ, அது வந்து ரொம்ப புத்தம் இரிட்டேஷனாக இருக்கும்.
ஏன்னா அந்த மாதிரி சேல் பண்ண கடை கடையோட இப்போ ரிசல்ட் வந்து உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்க பல வீடியோ இப்போ எடுத்திருப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பொருள் தரத்துல அதான் குவாலிட்டியா பண்ணும்போது வந்து கடைசி வரைக்கும் கஸ்டமர்ஸ் நிற்பாங்க.
கண்டிப்பாக.
இதுவும் அப்படிதான். ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சுடைய ஜூட் எல்லாமே என்ன இதுனா வந்து த்ரீ நைன்ட்டிக்கே நம்ம கஸ்டமர்ஸ் கொடுத்துருக்கோம் பிரதர்.
ம், த்ரீ நைன்ட்டிக்கே கொடுத்துடலாம்.
ஆமாம், இது
ஓகே, அது வந்து அந்த டூ தௌசண்ட் பர்ச்சேஸ் பண்ணாதான் அந்த ரேட்டு.
ஆமாம் பிரதர்.
ஓகே.
இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டி அந்த மாதிரி கம்மியாகும். காம்போல எடுக்கிறாங்கன்னா என்ன பண்ணுங்க, இது வந்து ஒரு ஃபோர் ஃபிஃப்டிக்கு அந்த மாதிரி கிடைக்கும்.
ம், Okay okay okay
so இதெல்லாம் வந்து ஷர்ட்ஸ் உடைய இது ப்ரோ.
ஓகே.
ப்ரோ அடுத்த கலெக்ஷன் நம்ம ஷாப்ல வந்து டெடி கலெக்ஷன் பிரதர்.
ம், ஓகே.
டெடியில பார்த்தா இம்போர்ட்டட் பிரதர். பொதுவாக எல்லாரும் இம்போர்ட்டட் இம்போர்ட்டட் சொல்லுவாங்க. பட் நிஜமால வந்து நமக்கு வந்து எப்படின்னா இந்த இம்போர்ட்டட் எப்படின்னா வித் சைனா லேபிளோட வந்துடும்.
ம், China label.
ஆமாம் ப்ரோ, அப்படி இருக்கும்போது நீங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அது எங்கேருந்து வருதுன்னு சொல்லி.
Okay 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 done.
இதெல்லாம் பாருங்க, China product brother.
ஆ, சரி.
So அப்படி உள்ள ப்ராடக்ட் தான் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதோட டிசைன் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வித் சைனாவுடைய லேபிள் பிரதர்.
ஓகே.
வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ம்
இதுவும் அந்த டூ கே ஆஃபர்ல போகும்போது உங்களுக்கு வந்து வெறும் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்கே உங்களுக்கு கிடைச்சிரும் பிரதர்.
ம்,
நம்ம சொல்றது வந்து எல்லாமே இம்போர்ட்டட் பிரதர்.
ஓ, ஓகே.
வெளியே வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டி விற்கக்கூடிய டெடி எல்லாமே.
இம்போர்ட்டடு. ஓகே ஓகே,
இதுவும் பாருங்க, இதுவும் வந்து டெடியுடைய, ஆமா இதுவும் டெடியுடைய கலெக்ஷன் தான் பிரதர்.
நல்லா இருக்கு ப்ரோ, ஃபங்கியாக இருக்கு. ஓகே ஓகே.
இதெல்லாம் பாருங்க.
மெயினாக என்னென்னா ஃபேப்ரிக் நல்லாயிருக்கும்.
ஆ ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் பிரதர்.
ஓகே
இது பாருங்க, டெடியில வந்து இந்த மாதிரி கலெக்ஷனா வந்து வெளியில கிடைக்குதான்னு தெரியல. இந்த மாதிரி பேக்லயும் இந்த மாதிரி ஸ்டைல்ல வந்துடும் பிரதர்.
ஓகே ஓகே. ஓ, Super bro.
இந்த மாதிரி வந்து பேக் ஷோல்டர்ல பாத்தீங்களா?
ஓ, ஃப்ரண்ட் பேக் கூட நல்லா இருக்கு.
ஆமா, ஃப்ரண்ட் அண்ட் பேக்
ஓகே ஓகே, செம்மையாக இருக்கு கலெக்ஷன்.
இன்னும் இருக்கு, கவலைப்படாதீங்க.
ஆ, ஓ,
இதோடைய கலெக்ஷன் பாருங்க. இன்னும் காமிக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் சாம்பிள் கலர்ஸ் தான் ப்ரோ காமிக்கிறேன். ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் தான் காமிச்சிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே.
ஸோ நீங்க என்ன பண்ணுங்க, இன்னும் கலெக்ஷன் நிறைய இருக்கு.
ஆ ஆ,
இது பாருங்க, இது டெடியிலே பாத்தீங்கன்னா இதை பாருங்க.
கண்டிப்பாக ப்ரோ, செம்ம ப்ரோ இது.
ஆமா, இது டிராப் ஷோல்டர்ல வந்துடும் bro. Black and white ஒரு ஒரு ஃபோர் பேட்டர்ன்ல இருக்கு.
okay. ஆ, ஓகே,
சைஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல். இதெல்லாம் வந்து வெளியே செவன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய பிரதர். எல்லாமே வந்து தமிழ்நாட்டுல கிடைக்காது ப்ரோ.
ஷோராக போகும்.
இது எல்லாமே வந்து நார்த் சைட்ல கிடைக்கும்.
ஆ, ஓகே
ஏன்னா அந்த லேபிள் எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே வந்து அங்கிருந்து நமக்கு இம்போர்ட்டட் தான். எல்லாமே எல்லாமே சைனாவோட இம்போர்ட் தான்.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ கே ஆஃபர் வெறும் ஃபைவ் சிக்ஸ்டிக்கே கிடைச்சிரும் பிரதர்.
சரி சரி.
நம்ம கொடுக்குறது எல்லாமே எட்நூறுவா பொருள் எல்லாமே ஃபைவ் சிக்ஸ்டிக்கு உங்களுக்கு கிடைச்சிரும் ப்ரோ.
ஓ, அவ்வளோதான், ஃபைவ் சிக்ஸ்டிக்கே வந்துடும். ஓகே ஓகே.
இதோடைய கலர்ஸ் பாருங்க.
ஓ, ஒயிட்டில் பாருங்களேன், செம்மையாக இருக்கு. ஓகே, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு ப்ரோ கலெக்ஷனு.
இது ஃப்ரண்ட். எஸ் ப்ரோ. அது போக stone shirts bro.
ம் ஓகே.
Stone shirt அதே தான். எல்லாமே சிக்ஸ் நைன்ட்டி செவன் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய இதெல்லாம் எல்லாமே எல்லாமே ஆமாம் பிரதர், எல்லாமே இதுவும் அதே தான் பிரதர்.
இது என்ன ப்ரோ செம்மையா இருக்குது, புதுசா இருக்கு எல்லாமே.
சேம் லேபிள் தான், சைனா ஐட்டம் தான்.
ஓகே
அதுடைய நீங்க தெரியுதா தெரியுதா?
ஓகே ஓகே ஓகே, தெரியுது தெரியுது.
எதுவுமே நம்ம லோக்கல் ஐட்டம் கிடையாது கிடையாது ப்ரோ. நம்ம காமி நம்ம காமிக்கிறது எல்லாமே வந்து சைனா ஐட்டம், எல்லாமே இம்போர்ட்டட் ஐட்டம்.
அதனால தான் கிளாஸா இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே
இது எல்லாமே வந்து சிக்ஸ் நைன்ட்டி செவன் ஃபிஃப்டி வெளியே விற்கக்கூடிய ஷர்ட்ஸ்.
okay okay
இதுவும் சேம் உங்களுக்கு டூ கே ஆஃபர்ல போகும்போது வெறும் ஃபைவ் சிக்ஸ்டிக்கு தான் பிரதர் கிடைக்கும்.
ஓகே ஓகே,
நீங்க குவாலிட்டியா வாங்கணும்னா இங்க வந்துருங்க ப்ரோ. இல்ல நமக்கு நீங்க பொதுவாக கஸ்டமர் வந்து நீங்க முந்நூறுவாய்க்கு வேணும் இரநூறுவாய்க்கு வேணும், நம்ம வந்து நம்ம அந்த மாதிரி பொருள் வச்சு விற்கிறது இல்லை.
கண்டிப்பா அந்த மாதிரி ஷாப் கிடையாது நம்மளுது. இது பாருங்களேன், பார்ட்டிக்கெல்லாம் செம்மையா இருக்கும் ப்ரோ இதெல்லாம்.
வேணா பாத்துக்கோங்க. ஆ ப்ரோ, இது எல்லாமே ஸ்டோன் ஷர்ட் தான் ப்ரோ.
ஓகே
இதுவும் சாம்பிள் தான் ப்ரோ. எல்லாமே நிறைய ஸ்டாக் இருக்கு.
ஓகே ஓகே ஆ
நம்மளா இங்க பாருங்க, அப்படியே இந்த பக்கம் வந்துருங்க. இதுவும் நிறைய ஸ்டாக் வந்து நான் ஏத்தல, ஏத்தி உங்களுக்கு காமிக்கல.
ஓகே. ஓ, எல்லாமே ஸ்டாக் அங்கே இருக்கு.
ஆ ப்ரோ, இது எல்லாமே ஆ ப்ரோ, இது எல்லாமே இது எல்லாமே டெடியுடைய ஸ்டாக் தான் ப்ரோ.
அது முடிய முடிய நீங்கள் அப்படியே ஃபில் பண்ணிகிட்டே இருப்பீங்க. Okay okay.
இந்த ஏதோ ஒரு இது ஜூட்டு, இதுவும் ஜூட் ஃபேப்ரிக்.
ம் ஜூட்டு.
ஆமா, ஜூட் Plain premium ரேஞ்சில் உள்ள ஜூட் பிரதர்.
Okay. Oh plain. Okay
இதுவும் அதே தான். வெளியே வந்து செவன் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய ஜூட்டு நம்ம வந்து ஷாப்பில் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் பிரதர்.
bro, நல்லா இருக்கு ப்ரோ. ஓகே, சூப்பர் ப்ரோ, கண்டிப்பாக நல்லா இருக்கு, ரொம்ப ஒரு ப்ரீமியமாக இருக்கு.
ஆ பிரதர், அதான் ப்ரோ, ப்ரீமியம் ப்ராடக்ட் ப்ரோ, கம்மியான பிரைஸ்ல நமக்கு கிடை- கிடைக்கும்.
அதான் அதான்.
அப்படி வரணும்னா என்ன பண்ணுங்க வந்து நாவலூருக்கு வந்துருங்க, ஃப்ரீக்ஸ் மென்ஸ் இருக்காங்க.
ஓகே ஓகே
அதே போல தான் வந்து அது போக வந்து நிறைய ஷர்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ரீசெண்டாக வந்திருக்கு பிரதர்.
ஓகே.
ரம்ஜான் அன்னைக்கு வந்த கலெக்ஷன் இன்னும் இன்னும் இருக்கு.
ம் ம்
இதெல்லாம் பாருங்க வந்து இதுதான் பிராண்டை நான் கொஞ்சம் ஹைட் பண்ணிக்கிறேன், ஏன்னா வந்து மற்ற கடைக்காரங்க வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
சரி. ஓகே.
இதெல்லாம் வந்து வெளியே வந்து செவன் ஃபிஃப்டிக்கு விற்கக்கூடிய ஷர்ட்ஸ் பிரதர்.
ம் ம் ஓகே.
இது குவாலிட்டி பாத்துக்கோங்க. இதெல்லாம் வந்து செவன் ஃபிஃப்டி செவன் விற்கக்கூடிய ஷர்ட்ஸ் பிரதர். நம்ம டூ கே ஆஃப்ல வந்து வெறும் ஃபைவ் சிக்ஸ்டிக்கு தான் கொடுத்துருக்கோம் bro.
ம்
Five sixty five fifty அந்த ரேஞ்சில் தான் ப்ரோ கொடுத்துருக்கோம்.
okay ஓகே.
இதுல வந்து மொத்தமா வந்து ஒரு ஒரு பத்து டிசைன்ல வரும் ப்ரோ.
ம்
இதெல்லாம் பாருங்க, இது இதெல்லாமே வந்து இன்னும் பிரிக்கல, இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் அங்க இருக்கு.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி இந்த மாதிரி பேட்டர்ன்ல வந்து ஒரு பத்து டிசைன்ல இருக்கு.
ம்
இதுவும் அதேதான் ஃபைவ் சிக்ஸ்டி ரேஞ்சஸ்ல உள்ள ஷர்ட்ஸ்.
ஓகே.
இது போக வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு காமனா உள்ளது பிரதர்.
ம்
செக்குடு, பிளைனு, நீங்க குறிப்பிட்ட ஐட்டத்துக்கு மட்டும் ஆஃபர் இல்லை பிரதர். நீங்க எது வேணா எடுக்கலாம்.
ஓகே, எது வேணும்.
எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட் பிரைஸ் உங்களுக்கு கிடைச்சிரும்.
Okay.
Satin shirt, premium satin shirt, இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ஷர்ட் ஃபோர் டுவெண்ட்டிக்கே உங்களுக்கு கிடைச்சிரும்.
ம் ஓகே.
அதே போல வந்து six thirty shirt five hundred கிடைச்சிரும். சிக்ஸ் தேர்ட்டி உடைய ஷர்ட்
ம் ம் ம்
இது நான் உங்களுக்கு வந்து வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைச்சிரும் பிரதர்.
five hundred. Okay.
ஆமா, இதுவும் அதே தான். இது போக வந்து உங்களுக்கு வந்து வேற என்ன இருக்கு? செக்குடு இருக்கு, செக்குடா இருக்கட்டும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பிரிண்டட் பாப்கார்ன் அப்படியே காமிச்சேன் பார்த்தீங்களா, உங்களுக்கு த்ரீ ஷர்ட்ஸ் தௌசண்ட் ருபீஸ் உள்ளது.
Printed. Okay. ம் ம் ஓகே.
இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஸ்டாக்ல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ம்
இந்த ஐட்டம் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வித் ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து வெறும் த்ரீ பீசஸ் தௌசண்ட் தான்.
ஓ, three pieces thousand.
ஆமா, இந்த மாதிரி ஆமா இந்த மாதிரி பாப்கார்ன் ஷர்ட்டா இருக்கட்டும்.
Okay okay okay.
ஆமா, இது எல்லாமே வந்து த்ரீ ஷர்ட்ஸ் தௌசண்ட்ல வந்து நம்ம ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
சைஸ் வந்து மெயினா வந்து M L X L two X வரைக்கும் standard size brother. Big size வந்து கொஞ்சம் பண்றது இல்ல, எம்எல் எக்ஸ்எல் டூ எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
okay. சரி சரி,
பிக் சைஸ்ல மறுபடியும் அப்லோட் ஆகும்போது நான் உங்களுக்கு வந்து நான் கூட அப்டேட் பண்றேன் பிரதர். ஆமா, நெக்ஸ்ட் ஜீன்ஸ் பிரதர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ
ஜீன்ஸ் அதுதான் பிரீமியம் ஜீன்ஸ் பிரதர். நீங்க டூ கே பண்ணும்போது உங்களுக்கு வந்து பெஸ்ட் பிரைஸ்ல வந்துரும். இப்போ நம்ம காமிக்கிற ஜீன்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து வெளியே மார்க்கெட்ல வந்து நைன் ஃபிஃப்டிக்கு விற்கக்கூடிய ஜீன்ஸ் பிரதர்.
சரி. ம்
அதுவும் நீங்க நாவலூர் ஓஎம்ஆர் ஈசிஆர் பத்தி உங்களுக்கு தெரியும்.
ம்
இதெல்லாம் வந்து வெறும் வந்து நைன் ஃபிஃப்டி நைன் நைன்ட்டிக்கு விற்கக்கூடிய ஜீன்ஸ் நம்ம வந்து வெறும் செவன் டுவெண்ட்டிக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ம் Seven twenty.
ஆமா, இது எல்லாமே வந்து வெறும் எதுவுமே செவன் டுவெண்ட்டி ஜீன்ஸ் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஓகே.
வெளியே மார்க்கெட்ல வந்து நைன் ஃபிஃப்டிக்கு விற்கக்கூடிய ஜீன்ஸ் தான் வந்து நம்ம செவன் டுவெண்ட்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே
இதோடைய கலெக்ஷன் பாருங்க.
ஓகே.
அதே போல ஜீன்ஸ் உடைய ரேட் அதுக்கேற்ற மாதிரி வந்து எந்த அளவுக்கு இருக்கு அதுக்கு முன்ன பின்ன வந்துடும் பிரதர். செவன் நைன் நைன்ட்டிக்கு உள்ள ஜீன்ஸ் எல்லாமே செவன் ஃபிஃப்டிக்கு வந்துடும்.
ம்.
அந்த மாதிரி ரேஞ்ச் உடைய டிஃபரன்ஸ் இருக்கு பிரதர்.
ஓகே.
நீங்க ஒன்னே மனசுல வச்சுவாங்க, என்ன என்னங்கன்னா குவாலிட்டியான பொருள் இங்க கிடைக்கும், அதே போல பெஸ்ட் பிரைஸ்ல கிடைக்கும் பிரதர்.
ஓகே. அதான். ஓகே.
அதே போல வந்து கார்கோஸ், ஆமா இதுவும் அதே தான்.
கார்கோ. ஓகே. ம்.
ஆஃபர் ரேட்ல பார்த்தா ஃபைவ் ஃபிஃப்டி நார்மலாக விற்க வெளியே விற்கக்கூடிய ஆஃப் இது கார்கோஸை ஃபோர் டுவெண்ட்டிக்கு நம்ம வந்து கஸ்டமருக்காக கொடுக்குறோம் பிரதர்.
ம். சரி. ஓகே.
இது அதே தான் வெறும் ஃபோர் டுவெண்ட்டிக்காக நம்ம என்ன பண்றோம் வந்து ஜாகர்ஸ் வந்து கஸ்டமர் கொடுக்குறோம் டூ கே ஆஃபர்ல.
ம். Four twenty. ஓகே.
டிஷர்ட்ஸ் நீங்க ஸ்டாண்டர்டா என்ன பண்ணுங்க வந்து நீங்க இல்ல நீங்க வந்து நான் வெறும் த்ரீ மூணே மூணு டிஷர்ட் மட்டும் தான் எடுக்க வரேன், அதுவும் காம்போல இருக்கு ப்ரோ.
Okay. சரி. ம்.
மூணாயிரத்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான்.
தௌசண்ட். ஓகே.
வெளியே ஃபோர் தேர்ட்டி சொல்லி ஃபோர் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய டிஷர்ட்ஸ் எல்லாமே வந்து மூணாயிரத்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே.
நீங்க குவாலிட்டி செக் பண்ணிக்கணும் வந்து சரி, நீங்களும் சொல்லுங்க.
கண்டிப்பாக.
நம்ம குவாலிட்டி காமிக்கிறது எல்லாமே வந்து premium quality தான் காமிச்சிட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு. ம். கண்டிப்பாக. Purple colour.
இது எல்லாமே சரி தௌசண்ட் ருபீஸ் தான்.
ம். மூணு பீஸு தௌசண்ட். ஓகே.
இந்த இந்த கிளாத்னா வெளியே கொடுக்க வாய்ப்பே இல்லை பிரதர். நீங்க கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டிஷர்ட் வந்து வெறும் ஃபோர் தேர்ட்டிக்கு தான் கிடைக்குது, த்ரீ தேர்ட்டி தான் கிடைக்குது.
கண்டிப்பாக ப்ரோ. நல்லா இருக்கு கிளாத்து. ம்.
அப்படி இருக்கும்போது இவ்வளோ கம்மியான இவ்வளோ தரமான பொருள் வெளியே கிடைக்க வாய்ப்பே இல்லை.
கண்டிப்பாக.
இதெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி டிசைன்ல வந்துடும் பிரதர்.
ம்.
இதுவும் சரி, இதுவும் அதே தான்.
கலர்ஸும் நிறையா இருக்கு.
ஆமா, த்ரீ பீஸ் தான் எடுத்தால் வெறும் தௌசண்ட் ருபீஸ் தான்.
ம். ஓகே.
அதே போல் இந்த மாதிரி அனிமேஷன் பிரிண்ட்லேயே வந்துடும். அனிமேஷன் பிரிண்ட்லேயே வந்து உங்களுக்கு வந்து காமிச்சிருப்போம்.
ம்.
இதுவும் அதே தான், த்ரீ பீசஸாக எடுத்தால் வந்து Thousand rupees.
ஓகே. அந்த ஆஃபரில் வந்துருமா? ஓகே.
இல்லை நீங்கள் டூ கேக்கு மொத்தமாக எடுக்கும்போது நீங்கள் தனியாக சிங்கிளாகவும் எடுத்துக்கலாம் பிரதர். நீங்கள் மூணாக எடுக்கிற அவசியம் இல்லை.
ஓ.
இல்லை நீங்கள் மொத்தமாக எடுக்கும்போது சிங்கிளாக எடுத்துக்கலாம், அதில் இன்னும் கம்மியாயிரும்.
ஓகே, சிங்கிளாக கூட எடுத்துக்கலாம்.
இன்னும் ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் உங்களுக்கு கம்மியாயிரும் பிரதர்.
ஓகே ஓகே. கம்மியாயிடும். ஓகே.
ஆமாம், இந்த மாதிரி அனிமேஷன் பிரிண்ட்
ஓகே. ம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து ப்ரீமியம் அனிமேஷன் பிரிண்ட் பிரதர், பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது கிளாத்தை பாருங்க, எல்லாமே வந்து ப்ரீமியம் ரேஞ்சு. இது இல்லாம பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து கார்டு கார்டு ஃபேப்ரிக்ல உள்ள ப்ரீமியம் டிஷர்ட்ஸ் ஹாஃப் ஸ்லீவ்ல உள்ளது பிரதர்.
ம். ஓகே.
வெளியே வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய கார்டு ஃபேப்ரிக் ஓகேங்களா.
ம்.
இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் எல்லாமே எல்லாமே இதெல்லாம் நம்ம வந்து வெறும் த்ரீ ஃபிஃப்டியே கொடுத்துருக்கோம் bro. Three fifty three sixty அந்த ரேஞ்சில் வந்துடும் உங்களுக்கு டூ கே ஆஃபர்ல.
okay. ம் ம். Okay okay.
இதெல்லாம் பாருங்க.
நல்லா இருக்கு கிளாத்து தான்.
ஆமாம், எல்லாமே கிளாத் தான் பிரதர்.
ஆமாம்.
இதான் பிராண்ட், பக்கா பிராண்ட் ஃபிட்ல வந்துடும் பிரதர். இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கும்போது என்ன ஆகும் வந்து உங்களுக்கு கட் சைஸ்ல விழும்.
ஓகே.
கட் சைஸ்ல விழும்போது அது நீங்க எம் இருக்கும்போது நீங்க எக்ஸல் போட்டால் கூட எக்ஸல் போட்டால் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ம். ஆமாம்.
ஸோ நம்ம இதெல்லாம் இல்லை ப்ரோ, இதெல்லாம் வந்து ப்ராப்பர் ஃபிட்ல உள்ளது.
ம் ம். என்ன சைஸோ அந்த சைஸ் ப்ராப்பராக இருக்கும்.
ஆமா, இதெல்லாம் எக்ஸல், இதுதான் எக்ஸலுடைய ஃபிட்டு தான் பிரதர்.
எக்ஸ்எல்.
இது பாருங்க, எக்ஸலுடைய ஃபிட்டு பாருங்க.
கண்டிப்பாக. ஓகே.
இதுடைய கலர்ஸ் தான் இது, இதுடைய கலர்ஸ் ப்ரோ. இது வந்து ஒரு பத்து பன்னெண்டு கலர்ஸ் கிட்ட, பத்து கலர்ஸ் கிட்ட இருக்கு.
ம். Okay okay.
இதுடைய கலர்ஸ் பாருங்க. இது இது இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலர்ல காலர்ல வந்துடும்.
ம். ஓகே.
காலர் ஃபுல் ஸ்லீவ்ல வந்துடும். இதே கார்டு ஃபேப்ரிக்ல பாத்தீங்கன்னா காலர் ஃபுல் ஸ்லீவ்ல வந்துடும்.
ம்.
இது சேம் தான் ப்ரோ, ஃபைவ் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய டிஷர்ட்ஸ்.
ஓ. ஓகே.
இது காலர் ஃபுல் ஸ்லீவ். இது உங்களுக்கு வந்து த்ரீ ஃபிஃப்டி த்ரீ சிக்ஸ்டி அந்த ரேஞ்சஸ் ரேஞ்சஸ்ல வந்துடும்.
ம். ஓகே, டூ கே ஆஃபரில்.
டூ கே ஆஃபர்ல இதுவும் இதோடைய கலர்ஸ் வந்து இதான் ப்ரோ.
ஓகே. ம்
இது எல்லாமே T T shirt section brother.
ஃபுல்லாக.
M L X L double X L உடையது. Half sleeve Full sleeve எல்லாமே இருக்கு.
okay. ம்
நீங்க ட்ராப் ஷோல்டர்னா அதுவும் அதே தான் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ட்ராப் ஷோல்டர்.
ம்
இதெல்லாம் வெளியே த்ரீ தேர்ட்டி விற்கக்கூடிய டிஷர்ட்ஸ் உங்களுக்கு வந்து வெறும் டூ ஃபிஃப்டிக்கே கிடைச்சிரும்.
ஓகே ஓகே. ஓ Okay okay.
டூ ஃபிஃப்டி உடைய ரேஞ்சஸ். நம்ம இதுக்கு கீழே போகலாம் பிரதர். இதுக்கு கீழே வந்து அஞ்சு டிஷர்ட் ஆயிரம் ரூபாய்க்கு போகலாம்.
ம் ஓகே.
அந்த மாதிரி ஐட்டம் பண்றது இல்ல. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பார்த்தா வந்து வெறும் two twenty offer rate.
Two twenty.
ஆமா, two twenty offer rate.
ஓ Okay.
நாங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ரெகுலர் டிஷர்ட் பிரதர். இதெல்லாம் ரெகுலர் டிஷர்ட்டுடைய கான்செப்ட் இதெல்லாம்.
ம் Okay okay.
ஏன்னா ப்ரீமியம் பிரதர். இது குவாலிட்டி பார்த்துங்க.
கண்டிப்பாக.
த்ரீ செவன்ட்டி ஃபைவ்க்கு விற்கக்கூடிய பொருள் எல்லாமே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டூ நைன்ட்டிக்கு கிடைச்சிரும்.
ம் ம்
Two Ninety two eighty அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல கிடைக்கும் பிரதர்.
okay. ம்
நம்ம கொடுக்குறது எல்லாமே ஜிஎஸ்எம் அதிகமாக இருக்கும். ப்ளஸ் வந்து கம்ப்ளைண்ட் இஷ்யூ எது எதுவுமே வராது.
கண்டிப்பாக.
கஸ்டமர் கம்ப்ளைண்ட் எதுவுமே ஆகாது.
ம் ஓகே.
நம்ம அந்த மாதிரி பொருள் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக வந்து நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட்ஸ்ல வந்து ஃபைவ் டிஷர்ட் தனியாக ஆஃபர் இருக்கு பிரதர்.
ம் ஓகே ஓகே.
கொஞ்சம் ஸ்டாக்லாம் கொஞ்சம் உள்ள கிடக்கு. இதெல்லாம் ஸ்டாக் லைன்ஸ் தான். இப்போ உதாரணத்துக்கு காமிச்சிடறேன்.
ம் ஓகே ஓகே.
இதெல்லாம் வந்து ஸ்டாக் லைன்ஸ் ஆஃபர் பிரதர். அஞ்சு டிஷர்ட் தான் வரும் தௌசண்ட் ருபீஸ் தான்.
Thousand rupees. ஓ ஓகே.
ஆமா, த்ரீ ஃபிஃப்டிக்கு நம்மளே த்ரீ ஃபிஃப்டிக்கு சேல் பண்ண டிஷர்ட் தான் பிரதர். சரிங்களா?
ம் ம் ம்
நம்ம ஸ்டாக் லைன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்துடும். இதுல சைஸ் இந்த M L X L full sleeve இருக்கு, ஹாஃப் ஸ்லீவ் இருக்கு, ரெண்டுமே இருக்கு பிரதர்.
Okay okay
இது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாம்பிள் உள்ள இருந்து எடுக்க முடியல பிரதர்.
ஓகே. இதெல்லாமே அந்த ஆஃபர் இது.
நான் காமிக்கிறேன். ஆமா, இந்த ஆஃபர் கிளியர் பண்ணி நான் கொடுக்குறேன்.
Okay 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 okay.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை ஃபிட் டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மூணு பீஸா இருந்தா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்கேன் பிரதர்.
ஆ ஓ மூணு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரடு.
ஆமா, மூணு பீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஓகே.
இல்ல நீங்க டூ கேல இருந்து எனக்கு ஒன்னே ஒன்று எடுக்கணும் ப்ரோ, நான் மொத்தமா நான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன், இல்ல எனக்கு ஒரே ஒரு பீஸ் மட்டும் போதும்னா சரி, நம்ம அதுலயும் கம்மி பண்ணி வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டிக்கே உங்களுக்கு கொடுத்துடலாம் பிரதர்.
ஆ ஆ சரி சரி, கொடுத்துடலாம். ஓகே ஓகே.
ஆமா, இது போக நம்மள்ட்ட வந்து ட்ராக்ஸ் பிரதர்.
ம்
ட்ராக் பார்த்து நம்மள்ட்ட வந்து நம்மள்ட்ட இருக்கிற ஃபிட்லாம் வந்து தரமான ஃபிட்டா இருக்கும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா.
ம் ம்
இதுவும் அதுதான் ஃபோர் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய ட்ராக் எல்லாமே மூணு பீஸ் எடுத்தா ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் பிரதர்.
ஓகே. மூணு பீஸ் தௌசண்ட். நல்லா இருக்கு ட்ராக்கு.
ஆமா ப்ரோ, இதான் பாருங்க, நான் விற்கக்கூடிய எல்லாமே செக் பண்ணிக்கிங்க.
பேக்கெட்டு அதெல்லாம் அதான் அதான் ப்ரீமியமாக இருக்குது பாருங்க.
இதோடைய ஜிப்பா இருக்கட்டும், இதோடைய ஜிப்பா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா இருக்கும்.
ஆமாம்,
ஃபினிஷிங் பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக.
இது எல்லாமே வந்து மூணு பீஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான். வெளியே ஃபோர் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய டி ட்ராக்ஸ் பிரதர்.
தௌசண்ட் ருபீஸ் ட்ராக்கு. Okay, நல்லா இருக்கு.
அதில் நீங்க டூ கே போகும்போது இன்னும் கம்மியாக இருக்கும் பிரதர். இன்னும் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ருபீஸ் கம்மியாக இருக்கும் இந்த ட்ராக்ல.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
இது நான் பார்த்தா உங்களுக்கு வெறும் வந்து ஒரு டூ நைன்ட்டி நைன்ட்டிக்கு வந்துடும்.
சூப்பர்.
இது ஒன்று மட்டும் எடுக்கிறேன் ஓவரால் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு டூ நைன்ட்டிக்கு அந்த ரேஞ்சஸ்ல வந்துடும் பிரதர்.
ம் ம் டூ நைன்ட்டியாக கொடுத்துடலாம். ஓகே.
ஸோ அந்த அந்த மாதிரி ட்ராக்ஸோட ரேட் ரேஞ்சஸ் இருக்கு ப்ரோ. ஜா இது அதே போல வந்து ஏர் ஜாகர் நம்ம வந்து six pocket air joggers brother.
ம் ம்
நம்ம track பதில் ஆமா ஆமா இது போல கரண்ட் ட்ரெண்ட்.
six packet air jogger. Okay. ஆ ஓகே.
இதுவும் அதே தான். இதை பார்த்துக்குங்க. இது நான் வந்து எம்எல் எக்ஸ்எல் வந்து ஒரு ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி தான் கொஞ்சம் ஷ்ரிங்கேஜ் இருக்கும், இஷ்யூ இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே.
என்ன பண்ண சில பிராண்ட் இதுல வராது ப்ரோ. இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆமா அது ஒன் சைஸ்.
அது இருக்கிறது நீங்கள் முன்னாடியே சொல்லிடுவீங்க.
ஆமா ப்ரோ, ஒன் சைஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க.
ஓகே.
இதுவும் அப்படிதான் சிக்ஸ் ஹண்ட்ரட் விற்கக்கூடிய ஜாகர்ஸ் எல்லாமே வந்து வெறும் ஃபோர் ஃபிஃப்டி தான் கொடுத்துட்டு இருக்கேன்.
Four fifty. Okay.
ஆமா, குவாலிட்டி எல்லாமே தரமா இருக்கு பிரதர்.
ம்
இந்த ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சஸ்னா இந்த குவாலி இந்த ரேஞ்ச் இதுல கிடைக்க வாய்ப்பே இல்லை. நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்க, செம்ம கம்ஃபர்டபுளா இருக்கும் இந்த சம்மருக்கு.
சம்மருக்கு நல்லாயிருக்கும் கண்டிப்பாக.
அதுக்கும் இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் கலர் கலர்ஸ் இன்னும் கலர்ஸ் நிறைய இருக்கு. உங்களுக்கு அடுத்தது வீடியோல காமிக்கிறேன்.
ம் ம் எல்லாமே சூப்பர் கலர்.
இல்லை நீங்க என்ன பண்ணுங்க வந்து இன்ஸ்டா பேஜ் நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் ப்ரோ.
ம்
இன்ஸ்டா பேஜ் அதே தான் ஃப்ரீக்ஸ் மென்ஸ் நாவலூர் சொல்லியிருக்கோம்.
ம்
அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, ரெகுலரா உங்களுக்கு வந்து அப்டேட் வந்துட்டே இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே
நீங்க வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்த கலெக்ஷன் நம்ம ஷாப்ல வந்து ஃபார்மல் தான். ஃபார்மல் கலெக்ஷன் பாருங்க, இதுவும் அதே தான்.
ஓகே.
உங்களுக்கு வந்து பிரீமியம் ரேஞ்ச் ஃபார்மல் பிரதர்.
ம்
எல்லாமே வந்து எயிட் ஹண்ட்ரட் அபோவ் வைக்கக்கூடிய ஃபார்மல்.
சரி.
ஆமா, நீங்க டூ கே ஆஃபர் எடுக்கும்போது வெறும் ஃபைவ் செவன்ட்டிக்கே வந்துடும் பிரதர்.
ஓகே.
இதுவும் அதே தான், இது ஒரு ரேஞ்சு.
ம்
இது வந்து செவன், இதுவும் அதே தான். எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வெறும் ஒன் சிக்ஸ் டபுள் நைனுக்கு வந்துடும் ப்ரோ. இந்த இந்த ரேஞ்சுடைய ஃபார்மல் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைவ் டுவெண்ட்டிக்கே உங்களுக்கு வந்துடும்.
ஓகே. ம் ஓகே.
இதோடைய கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் பார்த்தா வந்து செவன் டு எயிட் கலர்ஸ் கிட்ட வரும்.
ம்
அந்த அடுத்த அந்த பிராண்ட்லேயே வந்துடும் ப்ரோ. இது இல்லாமல் தேர்ட்டில தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் சைஸ் இருக்கு.
ஓகே. தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும்.
இதெல்லாம் ஆமா, இதெல்லாம் வந்து அந்த பிரீமியம் ரேஞ்ச் ஃபார்மல்ஸ் தான் ப்ரோ.
ஓகே.
இதுவும் அந்த டூ கே ஆஃபர் போகும்போது உங்களுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல வந்துடும் brother.
ம் ம்
நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து நீங்க வந்து உங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன் இருக்கு, இல்லைன்னா வந்து மேரேஜ் இருக்கு, அப்போ ஒரு பல்கா நீங்க பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, கண்டிப்பா நம்ம நாவலூருக்கு வாங்க, நல்ல குவாலிட்டியான பொருளை வந்து நீங்க கம்மி பிரைஸ்ல வாங்கிட்டு போங்க.
ம் ஓகே. கண்டிப்பா.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஷர்ட்லாம் காமிச்சாச்சு ப்ரோ.
ம் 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 ம்
எல்லாமே டிஷர்ட்டுடைய கலெக்ஷன். ஹாஃப் ஸ்லீவ்ல இருக்கு, ஃபுல் ஸ்லீவ்ல இருக்கு, டிராப் ஷோல்டர் இருக்கு. இதெல்லாம் வந்து இதெல்லாமே வந்து டிராப் ஷோல்டர் தான். இது வந்து காலர் டிராப் ஷோல்டர்.
ஓகே ஓகே.
இதுவும் அதே தான். இது ஒரு சாம்பிள். இதுவும் பாருங்க,
ஓ, சூப்பராக இருக்கு.
இதுவும் வந்து எம்எல் எக்ஸ்எல் உடைய சைஸ்.
ஓகே.
இது போக வந்து நம்மள்ட்ட வந்து ஷார்ட்ஸ் வந்து ட்ரை ஃபிட் ஐட்டம் பிரதர். இதெல்லாம் வந்து ட்ரை ஃபிட்ல பண்ணிட்டு இருக்கோம்.
ட்ரை ஃபிட்டு. ஆ ஓகே.
ஜிம் வேர் ஸ்போர்ட்ஸுக்கு இதுவும் அப்படிதான்.
ம்
இதுவும் வந்து நீங்க வந்து மூணாயிரத்துல வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் பிரதர். வெறும் ஆஃபர் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
ம் ம் ஓகே.
வெளியே முந்நூறுவாய் கொடுக்க. அதுவும் நம்ம மெயினா இந்த மாதிரி ஓஎம்ஆர் ஈசிஆர் சர்க்கிள் வந்து முந்நூறுவா முந்நூற்றம்பது ரூபாய் விற்கிற ஷார்ட்ஸ் நீங்க வந்து வெறும் வந்து மூணா மூணு பீஸ் எடுத்தா வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் பிரதர்.
ம் Six fifty. Okay.
ஆமா, அதோடைய கலர்ஸ் பாருங்க. மொத்தம் வந்து ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் தான் வந்திருக்கு பிரதர். இது எல்லாமே இந்த வந்த கலெக்ஷன் தான்.
ம்
இந்த பிறக்க இருக்குங்களா, இது எல்லாமே இப்போ வந்தது தான்.
ஓகே. எல்லாமே நியூ ஸ்டாக்கு.
ஆமாம் ப்ரோ, இன்னும் வந்து பிரிச்சு ஏத்தல.
ஓகே.
இது போக வந்து நம்மள்ட்ட வந்து denim shorts brother.
ம்
Denim shorts போயிட்டாலே எல்லாம் நானூறு நானூற்றம்பது அந்த மாதிரி உள்ள ரேஞ்சு.
ம் ம் ஓகே.
நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா வந்து வெறும் மூணு பீஸ் எடுத்தா வெறும் தொள்ளாயிரம் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, நைன் ஹண்ட்ரட் தானா?
ஆமா, இல்ல நீங்க டூ கே ஆஃபர்ல வந்து நான் வந்து இது ஒன்று ப்ரோ, ஒன்று மட்டும் போதும், மொத்தம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா கூட இந்த ஷார்ட்ஸ் பார்த்தா வெறும் டூ ஃபிஃப்டிக்கு உங்களுக்கு வந்துடும் ஒரு ஒரு ஷார்ட்ஸ் உடைய ரேட்.
ஓகே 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 ஓகே.
இதுல வந்து ட்ரை ஃபிட் ஐட்டம் இல்ல ட்ரை ஃபிட்ல நம்ம வந்து பிரீமியம் ஆஃபர் ரேட் வச்சிருக்கோம் ப்ரோ.
ம்
இது போக வந்து பிரீமியம் இருக்கு பாத்தீங்களா.
ம் பிரீமியம்.
இது வந்து இதெல்லாம் வந்து premium range dry fit brother.
Okay okay.
இதுடைய எம்ஆர்பினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தௌசண்ட் அபோவ் உள்ள எம்ஆர்பி.
ம்
அது இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வெறும் டூ எயிட்டி டூ அந்த ரேஞ்சில் வந்துடும். டூ எயிட்டி ரேஞ்சஸ்ல வந்துடும்.
ஓ ஓகே.
இதெல்லாம் பாருங்க, ஃபினிஷிங் பாருங்க, எல்லாமே வந்து வேற லெவல்ல இருக்கும்.
நல்லா இருக்கு ப்ரோ. கிளாத் கூட நல்லா திக்காக இருக்கு.
கிளாத் எல்லாமே நீங்க கம்ப்ளைண்டா பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு கிளாத்து.
இதை பாருங்க, இது ரிப்பா இருக்கட்டும், இதெல்லாமே பாருங்க.
செம்ம ப்ரோ.
இதுல வந்து நானூறு ரூபாய் குறைஞ்ச இந்த இந்த சர்க்கிள் நீங்க வாங்கவே முடியாது, நீங்க வாங்கவே முடியாது பிரதர்.
இல்லை இல்லை, கண்டிப்பாக ஷோராக இருக்கும், ஷோராக இருக்கும்.
இது வந்து வெறும் வந்து டூ எயிட்டிக்கு தான் பிரதர் கொடுத்துருக்கேன்.
டூ எயிட்டி தான்.
இந்த பாருங்க, ஃபினிஷிங் எல்லாம் பாத்துங்க, எல்லாமே வந்து பிரீமியம்.
பரவாயில்ல ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ. இது அந்த ஸ்டிச்சிங்கு, ஃபினிஷிங்கு, ஃபேப்ரிக்கு எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ்.
ஆ இதுல ட்ரை ஃபிட் T-shirt brother. இன்னும் அதிக அதிகமா வந்து ட்ரை ஃபிட் டிஷர்ட்ஸ் வரப்போகுது பிரதர்.
ம் ம் okay okay okay
இதெல்லாம் பாருங்க, எல்லாம் premium range dry fit T-shirts எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா டூ எயிட்டி அந்த ரேஞ்சில் உங்களுக்கு வந்துடும் பிரதர்.
ஓகே. ம்
இதெல்லாம் வந்து half sleeve M L X L காலரில் வந்துடும்.
okay. காலரில். ஓகே.
ஆமாம், காலரு. இதுவும் அதே தான் ட்ரை ஃபிட் டெக்னோ ஸ்போர்ட்டு.
ம் ஓகே.
இதுவும் அதே தான் ஃபுல் ஸ்லீவ்ல இருக்கு.
ம்
இது எல்லாமே பிரதர் நம்ம நம்ம காமிக்கிற எல்லாமே எல்லாத்தையும் ரேட் சொல்ல முடியல.
கண்டிப்பா.
நீங்க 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 நம்- நம்பி கடைக்கு வாங்க.
ம்.
உங்களுக்கு வந்து அஹ், கம்மியான பிரைஸ்ல நீங்க வாங்கிட்டு போகலாம் பிரதர். இதை பாருங்க, நீங்க மார்க்கெட்ல வந்து எங்கேயுமே கிடை எல்லா மார்க்கெட்ல வந்து நீங்க வந்து ஆஃபர் ஷர்ட் பேண்ட் தான் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே. ம் ம்
அது அதுக்கு அதுக்கு தான் வந்து ஏகப்பட்ட சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா நம்ம வந்து கொஞ்சம் பிரீமியம் ரேஞ்சிலே வந்து நம்ம வந்து கொஞ்சம் குவாலிட்டியா கம்மி பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் ப்ரோ.
ஓகே
அதான் நம்மளுடைய கான்செப்ட்.
ஓகே ஓகே கண்டிப்பா ப்ரோ.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து ஷர்ட் ஷர்ட் வந்து drop shoulder drop shoulder வந்து கேப் ஸ்டைல்ல வந்துடும் ப்ரோ.
ம் drop shoulder. Okay. ம் ஓகே.
இது சைஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல். இது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரிண்டட் பேகி பிரிண்டட்ல வந்துடும், பேகி ஸ்டைல்ல வந்துடும்.
ம் ஓகே ஓகே ஓகே.
இது சைஸ் எம்எல் எக்ஸ்எல் இருக்கு ப்ரோ.
ம்
இது போக வந்து டெனிம் டெனிம் ஷர்ட்ஸ், இது பேக்ல உள்ளதான் டெனிம் ஷர்ட்ஸ், கேப் எல்லாமே இந்த மாதிரி ஃபங்கி ஸ்டைல்ல உள்ள டிசைன்ஸ் எல்லாமே.
ம் ஓகே. ம் ஓகே ஓகே.
இது போக வந்து இதுல உள்ளது எல்லாமே வந்து ஆறு T shirt thousand rupees bro. இது எல்லாமே கொஞ்சம் ஆறு டிஷர்ட் தௌசண்ட் ருபீஸ் உடைய ஆஃபர்ஸ்.
ஆறு டிஷர்ட்டா? ஓ okay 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 okay
இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் உள்ள இருக்கு பிரதர். எடுத்து next இதுல நீங்க என்ன யாரெல்லாம் அந்த கலெக்ஷன் பார்க்கணும், இன்ஸ்டா பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க பிரதர். நீங்க என்ன பண்ணுங்க வந்து நம்மளுடைய கலெக்ஷன் ரெகுலர் அப்டேட் பண்ணுவோம்.
sure. கண்டிப்பா
ஆஹ் வேற என்ன ப்ரோ, எல்லாமே காமிச்சாச்சு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து இந்த ஏன்னா வீடியோ லென்த் அதிகமா போயிட்டாலும் நல்லா இருக்காது.
கண்டிப்பா ப்ரோ.
அதே முக்கியமான கலெக்ஷன் மட்டும் காமிச்சிருக்கோம்.
கண்டிப்பா. ஓகே.
அது போக வந்து எல்லாமே மெயினா எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. ஷர்ட்ஸா இருக்கட்டும், ஜீன்ஸா இருக்கட்டும், ஃபார்மல் பேண்ட், இன்னும் கார்கோஸ் ரீலோட் ஆகுது, மறுபடியும் ஃபார்மல் பேண்ட் ரீலோட் ஆகுது, நிறைய ஐட்டம் ரீலோட் ஆயிட்டு இருக்கு.
கண்டிப்பா ப்ரோ. கண்டிப்பா கண்டிப்பா.
இது எல்லாமே இன்னைக்கு வந்த ஐட்டம் தான். இது இதெல்லாம் வந்து ஆமா இது ஸோ என்ன பண்ணுங்க, ஆஹ் கண்டிப்பா என்ன பண்ணுங்க வந்து நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுங்க.
ம் எல்லாம் நியூ ஸ்டாக்கு. ம் ஆமாம். ஷூர்.
நம்ம ரொம்ப கம்மியான பேச நல்ல குவாலிட்டியான பொருள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர். நீங்க இந்த ஓஎம்ஆர் ஈசிஆர் இந்த சர்க்கிள் வந்து இவ்வளவு கம்மியா உங்களுக்கு வந்து கிடைக்குமா எனக்கு தெரியல.
கண்டிப்பா. ஷூர்.
அந்த அளவுக்கு வந்து ஆஹ் பொருள் குவாலிட்டி வைஸ்லயும் சரி, ஆஹ் பொருள் அமௌண்ட் வைஸ்லயும் சரி, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் ப்ரோ. ஒன் டைம் என்ன பண்ணுங்க, நம்ம ஷாப் வந்து என்ன பண்ணுங்க, வராத வராத ஆளாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஷாப்போட டைமிங்ஸ் ப்ரோ?
டைமிங் வந்து ten thirty to ஒரு ten thirty brother.
Ten thirty to ten thirty.
Ah ten thirty to ten.
So Sunday கூட நம்மளுக்கு அவைலபிளாக இருக்கும்.
ஆ ஆமாம்.
Okay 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 bro, thank you. So friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க.
Ah yeah thank you.
ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் காட்டியிருப்பாரு, ஆஃபர்ஸும் காட்டியிருப்பாரு. ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் இருக்கும். மெயினாக என்னன்னா குவாலிட்டி அட்டகாசமா இருக்கும். நிறைய இம்போர்ட்டடு ஷர்ட்ஸ், டி ஷர்ட்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க சென்னை இருந்தீங்கன்னா ஓஎம்ஆர் நாவலூருக்கு வாங்க. ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேர் நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். வீடியோல சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருப்பாரு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு, நிறைய வெரைட்டிஸ், நிறைய கலர்ஸும் இருக்கு. சைசஸ் பாத்தீங்கன்னா ரயான் ஷர்ட்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு சைசஸ் இருக்கும். மற்றபடி நார்மல் சைசஸ் பாத்தீங்கன்னா டூ எக்ஸ்எல் வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கும். அண்ட் ஃபேண்ட்ல ஜீன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ப்ரீமியமா இருக்கும். வெளியே வந்து அதிகமா விற்பாங்க. பட் இங்க வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு பட்ஜெட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. மெயினா என்னன்னா இங்க வந்து ஒரு டூ தௌசண்ட்க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் பிரைஸ்லாம் இங்க கொடுக்குறாங்க. அதுதான் இங்க ஃப்ரீக்ஸ் மென்ஸ்வேரோட ஒரு ஹைலைட்டான விஷயம். ஸோ அதனால நீங்க ஒரு தடவை விசிட் பண்ணீங்கன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. உங்களால வர முடியலன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. ஆன்லைன் மூலமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜும் நான் கொடுத்துறேன், அதை நீங்க செக் பண்ணிட்டு அதுலயே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணிடுவாங்க. அதுல இருந்து இங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. ஸோ யாரா இருக்கலாம் டெலிவரி ஆப்ஷன்ஸ் தேவைப்படுதோ நீங்க இது பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.